நம்பி ஆரூரர் பெருமான் திருத்தொண்டத் தொகை அப்படிங்கிற அந்த பதிகத்தில் கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் என்று வணங்குகிறார். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர், அதான் அவரை சொல்லக்கூடியது. இங்கே கலை என்று சொல்லும் பொழுது கலைகள் என்பதை நம்முடைய நூல்கள் அறுபத்தி நான்கு என்று விரித்து தருகிறது. இன்னொரு வகையாக சொன்னீங்கன்னா கலை நூல் என்று சொல்வது. எனவே கலை நூல்களால் விதந்து போற்றப்படுகின்ற அப்படின்னு ஒரு பொருள். அந்த வகையில் கலை நூல்களால் விதந்து போற்றப்பெறுகின்ற பெருமைக்குரிய ஆடவர் சீர் நம்பி. ஆக நம்பி ஆடவரில் சிறந்தவரை நம்பி என்பது வழக்கம். சீர் நம்பி பெருமைக்குரிய நம்பி அப்படின்னு பேர். அவர் யார் அப்படின்னா கலை நூல்களால் விதந்து போற்றப்படுகின்ற பெருமைக்குரிய நம்பி என்று பொருள். எனவே கலைமலிந்த சீர் நம்பி யார் அவர்? கண்ணப்பர். இந்த கண்ணப்பர் என்கிற பெயர் காரணம் பற்றி வந்த பெயர். அதாவது கண்ணை இடந்து அப்பியதனால் அவர் கண்ணப்பர் என்று பெயர். அதான் நமக்கு முன்னை புராணத்தில் முடிக்கும்போது காலத்தின் உத்தமர்க்கு கண் அப்பும் நம் பெருமான் அப்படின்னார். கண்ணை அப்பிய காரணத்தினால கண்ணப்பர் என்கிற பெயர் அவருக்கு பின்னாளில் வந்தது. எனவே அந்த வகையில் நம்பி ஆரூரர் அவரை போற்றுகிற பொழுது அந்த திருநாமம் கொண்டு வணங்குகிறார். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் என்று வணங்குவதை பார்க்கிறோம். அவரை வணங்குகிற அடியவர்க்கு அடியேன் என்பது பல இடங்களில் குறிக்கப்பெறும். இங்கே அவருக்கு நான் அடியேன் என்று நம்பி ஆரூரர் துதித்து மகிழ்கிறார். இது நமக்கு ஒரு வரியில் இருக்கக்கூடிய செய்தி. கலை நூல்களால் விதந்து போற்றப்பெறுகின்ற பெருமைக்குரிய ஆடவரில் சிறந்தவராகிய கண்ணப்ப நாயனாருக்கு நான் அடியவன் என்பது இந்த ஒரு வரி நமக்கு உணர்த்துகிறது. இப்போ நீங்கள் இந்த வரியை திரும்ப திரும்ப படித்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் அப்படின்பது பெயர் காரணம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்ணை அப்பியதால் கண்ணப்பர்னு பேர் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா பேர் தான் தெரியும் கண்ணப்பர். அவர் பெருமைக்குரியவர் எந்த வகையில்? கலை நூல்களால் விதந்து போற்றப்படுகிற பெருமைக்கு உரியவர். இதான் செய்தி. எந்த வகையில் கலை நூல் இவரை சிறந்து போற்றுகிறது, இவருடைய குலம் என்ன, இவர் செய்த பணி என்ன, இவருடைய தொண்டு என்ன, எதுவுமே இந்த ஒரு வரியில் குறிக்கப்பெறல.
அந்த பெயரினுடைய காரணத்தை புரிந்து கொண்டாதான் கண் அப்புகின்ற அப் அன்பர் என்பதனால கண்ணப்பர் என்ற பெயராயிற்று. நீங்கள் வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வ வரியை படித்தோம்னா நமக்கு ஓ கண்ணை அப்பியதனால் கண்ணப்பர்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த வரலாறே தெரியாத ஒருத்தர்கிட்ட கண்ணப்பர் அப்படின்னு சொன்னால் ஓ இது பெயர், அவ்வளோதான் தெரியும் அவருக்கு. அதுக்கான பெயருக்கான காரணம் அறியப்படாது. இதுதான் திருத்தொண்ட தொகையில் நாம் காணப்படுகிற செய்தி. ஆனால் பின்வருகிற தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த வரலாற்றை நமக்கு விரித்து தருகிறார். இதுக்கு நம்ம இந்த ஒரு திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற வகையில் இனி திருத்தொண்டர் புராணமாக அதை விரித்து காணும்போது நமக்கு எவ்வாறு தருகிறார் என்பதை காணலாம். நம்முடைய நம்பியார் நம் நம்ம நம்பியாண்டார் நம்பிகள் ஒரு திருத்தொண்ட திரு அந்தாதியில் அவர் சொல்லுகிற ஒரு பாட்டு ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. அதுக்காக இந்த பாட்டை சிந்திக்கிறோம். ஏன்னா மற்ற புராணங்களில் திருத்தொண்ட திரு அந்தாதி படிக்கலை, நம்ம நேராக ஒரு திருத்தொண்ட தொகை, அடுத்து திருத்தொண்டர் புராணம் தான். இடையில இருக்கிற திருத்தொண்டர் திரு அந்தாதியை நாம் சிந்திக்கலை. ஆனால் இவருடைய புராணத்தில் அந்த பாட்டு ரொம்ப எளிமையான பாட்டு, அதே சமயத்தில் ஒரு ஆழமான ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். அதனால் அதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். அந்த பாட்டு சொல்றார், தத்தை தாய், தத்தையாம், தத்தை அப்படிங்கிறவங்க தாய், தந்தை நாகனாம், தத்தை தாய் தந்தை நாகனாம், தன் பிறப்பு பொத்தப்பி நாட்டு உடுப்பூர் வேடுவனாம். நீங்கள் இந்த பாட்டை எப்படி கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்க. தத்தை தாய் தந்தை நாகனாம், தன் பிறப்பு பொத்தப்பி நாட்டு உடுப்பூர் வேடுவனாம், சிறு பேர் சிறு பேர் தித்திக்கும் தின்னப்பனாம். சிறு பேர் தித்திக்கும், சிறு தின்னப்பன் அப்படிங்கிறது தின்னங்கிற ஒரு பேர். சிறு பேர் தித்திக்கும் தின்னப்பனா, செய் தவத்தால் காலத்தி கண்ணப்பனாய் நின்றான் கா. நாலே வரி. அந்த வரலாற்றை அப்படியே சுருக்கமாக கொடுத்துட்டார். நம்பி ஆரூரர் பெருமான் ஒரு வரியில சொல்லும் பொழுது கலை நூல்களால் விதந்து போற்றப்படுகின்ற கண்ணப்பரன்ட்டார். ஆனால் நம்பியாண்டார் நம்பிகள் சொல்லும்போது அப்பா பேர் சொல்லிட்டாரு, அம்மா பேர் சொல்லிட்டாரு, அவர் இயற்பெயர் குறிக்கப்பட்டது, அவருடைய ஊர் குறிக்கப்பட்டது, அவருடைய நாடு குறிக்கப்பட்டிருக்கிறது. செய்த புண்ணியத்தினால் கண்ணை அப்பியவர் என்று வரலாற்றை சொல்லிட்டார். இதில் அந்த நாலு வரிக்குள்ள எத்தனை இருக்கிறது. தத்தை தாய் தந்தை நாகனாம், தன் பிறப்பு பொத்தப்பி நாட்டு உடுப்பூர் வேறு வேடுவனாம், தின்னப்பனாம் சிறு பேர் செய் தவத்தால் காலத்தி கண்ணப்பனாய் நின்றான் கான்.
அப்படின்னு திருத்தொண்டர் திரு அந்தாதி குறிப்பிடுகிறது. இந்த ரெண்டையும் வைத்து கொண்டு அங்கே அந்த செய்தவத்தால், அதான் ரொம்ப முக்கியமானது. செய்த முன்னை தவத்தால் இப்போ அவர் இந்த பிறவியில் கண்ணப்பராக பேறு பெறுகிறார் என்பதை நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் அந்த திருத்தொண்டர் அந்தாதியில் குறித்திருக்கிறார். அந்த சொல் தான். ஆக செய்தவம், பண்டைத்தவம், முத்தவம் அப்படிங்கிற அந்த சொல் நமக்கு ரொம்ப முக்கியமான குறிப்பு. அதை தான் இங்கேயும் தெய்வ சேக்கிழார் பெருமான் அந்த தவத்தை முகந்து காட்டப்போகிறார் என்பதற்காக அந்த சொல்ல நினைவுபடுத்தி கொண்டு நாம் தெய்வ சேக்கிழாருடைய திருவாக்கள் என்று காணலாம். மேவலர் புறங்கள் செற்ற விடையவர் வேத வாய்மை காவலர் திருக்காளத்தி கண்ணப்பர் திருநாடு என்பர். நாவலர் புகழ்ந்து போற்றும் நல் வளம் பெருகி நின்ற பூவலர் வாவி சோலை சூழ்ந்த பொத்தப்பி நாடு. நாட்டு சிறப்பு. இது ஒரு சிறு பகுதி. இன்னொரு வேறு வகையாக பார்த்தீங்கன்னா இது தொண்டை நாட்டு திருத்தலங்களில் ஒன்று. நம்முடைய காலத்தி என்று சொல்லக்கூடிய தலம் தொண்டை நாட்டு திருத்தலங்களில் ஒன்று. எனவே அன்றைய காலங்களில் தொண்டை நாடு என்று தான் வழங்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு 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 குறிப்பிட்ட பகுதி பொத்தப்பி நாடு என்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த குறிப்பை இங்கே காட்டுகிறார். மேவலர் புறங்கள் செற்ற. மேவலர் அப்படின்னா பகைவர்னு பேர். இறைவன் திருவருளில் பொருந்தாதவர்கள். பொருந்தி இருந்தால் அவங்க அருள் பெற்றிருப்பாங்க. அது பொருந்தாத காரணத்தினால மேவலர் புறங்கள் செற்ற. எனவே பகைவர்களாகிய மூன்று அசுரர்களை செற்ற, அதாவது தன்னுடைய கருணை காரணமாக. அந்த கருணை நமக்கு ரெண்டு வகைப்படுகிறது, மரக்கருணை, அறக்கருணை. இங்கே வந்து தண்டித்து திருத்தியதுனால இது மரக்கருணை ஆயிற்று. செற்ற விடையவர், இறைவன் விடை விடாது உகந்த விண்ணவர் கோ. அவருக்கு விடை அவருடைய வாகனம், அது அறம் என்கிற விடை என்பதனால இந்த பெருமான் விடையவர் அப்படிங்கிற சொல் நமக்கு நிறைய இடங்களில் போற்றப்படுவதை பார்க்கிறோம். அதனால் விடையவர். ஆக முப்புறத்தை ஓர் அம்பினால் செற்ற யாரு? விடையவர். அவர் வேத வாய்மை காவலர், வேத நெறியின் காவலர்.
ஆக வேத நெறி, அவர் தான் வேதத்தை அருளியவன். எனவே அந்த நெறிக்கு காவலன் அவன்தான். எனவே அந்த வகையில் புகலி காவலன் ஞான சம்பந்தன்பர். சீர்காழியினுடைய காவலன்னா தலைவன் ஒரு பொருள். நீங்கள் காவலன்னா காப்பாற்றுகிறவன்கிற பொருள் மட்டுமல்ல, தலைவனாக இருப்பவன் தான் காக்கணும். காத்தல் தலைவர் கடன். எனவே காவலன் என்று சொன்னால் தலைவன் என்று பொருள். வேந்தர், காவலன், இதெல்லாம் அரசரை குறிக்கக்கூடிய வேறு வேறு சொற்கள். அதனால் அந்த வகையில் வேத வாய்மையின் தலைவராகிய திருக்காலத்தி, அதாவது திருக்காலத்தி அங்கே இருக்கிற இறைவர், அந்த காலத்தியில் இருக்கிற இறைவருக்கு கண் அப்பியவருடைய நாடு. காலத்தி கண் அப்பர், கண்ணை அப்பியவர், காலத்திநாதனுடைய கண்ணில் கண்ணை அப்பியவர் திருநாடு. பெரு பொதுவாக நாடுன்னு சொல்லாமல் திருநாடு என்று குறிப்பிடுகிறார். திருநாடு என்பர் எப்படிப்பட்டது அந்த நாடு? ரெண்டு வரியில சொல்றார். நாவலர் புகழ்ந்து போற்றும் பெருமைக்குரிய புலவர்களால். நாவலர் என்பது ஒரு சிறப்பு பெயர். இன்றும் அந்த பெயர் ஒரு ரொம்ப புலமை பெற்றிருப்பவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நம்முடைய பழைய காலங்களில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஆறுமுக நாவலர்னு பேர். அவர் சொல்லும்போது ஆறுமுக நாவலர் அப்படின்னா பெருமைக்கு அந்த புலமை அவ்வளவு வளம் பெற்றவர்கள்னு அர்த்தம் நாவலர்னு சொன்னான். அதனால தான் சுந்தரமூர்த்தி சாமிக்கே நாவலர்னு பேர். நாவலூரை உடையவர், எனவே நாவலூரர். ஆனால் நாவலர் ஏன் வன் தொண்டர் என்பதோர் வாழ்வு பெற்றவர். எனவே நா வன்மை உடையவர். எனவே நாவலர் காவலர் பெருகு நதிகழிய வழிநடந்த சேவடி போது எப்போதும் சென்னியிலும் மலர்ந்தனவார் என்பது தெய்வ சேக்கிழாருடைய திருவாக்கு. அவர் சொல்லும்போதே அவரை நாவலர் காவலர்னார். எனவே அந்த வகையில் நாவலர் நா வன்மை உடைய புலவர்களால் புகழ்ந்து போற்றப் பெறுகின்ற நல்ல வளம். அந்த பொத்தப்பி நாடு என்பது மலை சார்ந்த பகுதி, மலையொட்டிய பகுதி, குறிஞ்சிக்குரிய அந்த இலக்கணம் முற்றிலும் பொருந்தி இருக்கக்கூடிய வண்ணமாக நல்ல வளமான பகுதியாக இருப்பது. நான் புலவர்களால் போற்றப்பெறுகின்ற நல் வளம் அப்படின்னார். அது நல்ல வளம் அப்படின்னார். ஆக நல் வளம் பொருந்தி அதுக்கு பெருகி நிற்கக்கூடிய பூவலர் வாவி. வாவி அப்படின்னா நீர்நிலை, வாவி இருக்கக்கூடிய சோலை, பூக்கள் மலர்ந்து நறுமணம் கவர்ந்து நிற்கக்கூடிய நீர்நிலையுடைய சோலை உடைய அது சூழ்ந்திருக்கக்கூடிய நாடு தான் பொத்தப்பி நாடு என்று பெயர்னர். அப்போ புலவர்களால் புகழ்ந்து போற்றப் பெறுகிற நல்ல வளத்தை உடைய நீர் உடைய பொய்கை சூழ்ந்திருக்கக்கூடிய நறுமணத்தினுடைய மனம் கவர்ந்து நிற்கக்கூடிய சோலை, அந்த சோலையால் சூழப்பட்டு இருக்கக்கூடிய நாடு பொத்தப்பி நாடு. எவ்வளவு வளத்தை இந்த ரெண்டு வரிக்குள்ள தெய்வ சேக்கிழார் பெருமான் குறித்து அருளுகிறார் என்பதை நாம் பார்த்து கொள்ளணும். அந்த அத்தகைய வளமான பகுதி இந்த பொத்தப்பி நாடு.